கட்சி நிர்வாகத்தை ஒரு நாள் அமைக்க முடியாது. ஆட்சி எங்கேருந்து பிடிக்கிறது? அதிகபட்சம் 3% 4% அவர் ஓட்டு வாங்கினாவே பெரிய விஷயம். ரெண்டாவது, பக்குவமற்ற அறவேக்காட்டுத்தனமான ஆளுங்க தான் ஆதரிப்பாங்க. அறிவு முதிர்ச்சி இல்லாமல் இருக்கிறவங்க அவர் ஆதரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அத்தனை பேர் யார் இருக்காங்க? அந்த மாதிரி முட்டாள்தனமான ஆட்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. 1% 2% முடிஞ்சிடும் ஓட்டு, அவ்வளோதான்.
ஸோ 2026 கூட அவர் வரதுக்கு வாய்ப்பு இல்லைன்றீங்க.
2026ஆ?
ஆ.
அடுத்த 5 வருஷம் போட்டோம், அப்போ ஆட்சி பிடிச்சா கூட என்னன்னு வந்து கேட்கலாம் நீங்கள்.
ஓ.
வாய்ப்பே இல்லை.
இல்ல இல்ல.
அதெல்லாம் சும்மா சார். சார் இது வந்து ஒரு யாரோ இது பண்ண தப்பாக சொன்னால் யாரோ துப்புன எச்சி தூண்டுதல் பேரில் இவர் வந்து இது பண்ணியிருக்காரு. இந்த அறுவடை ஆகிற ஓட்டு பெர்சன்டேஜை பிரிக்கிறாங்க. அதோகதி ஆயிரம் நாடு. அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா அதோகதி ஆயிரம் நாடு.
ஆ. ஓ.
எல்லாம் அறவாக்கட்டுத்தனமான ஆட்கள் தான். சில பேர் கொடியை கட்டிக்கிட்டு கொடியை பிடிச்சிட்டு போகிறாங்க. இவங்க கையிலலாம் ஆட்சி பொறுப்பு வந்து நிர்வாகத்துக்கு வந்தால் இந்த நாட்டோட நிலைமையை நினச்சி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ஓ.
சார் 2 வழக்கு சார், சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து 2 அமலாக்கத்துறை, இடி ஏதாவது ஒன்று இன்கம் டேக்ஸு ரெய்டு விட்டா தன்னால் இவர் ஓப்பனாக அப்போ தெரிஞ்சிடும் யார் பின்னாடி இருக்கிறான்ட்டு.
ம்.
என்னன்னே தெரியாமல் அரசியலை பற்றி தெரியாமல் இப்போ உள்ளே வந்திருக்காரு. யார் சொல்லி வந்தாருன்னு தெரில. அவர் யாரோட தூண்டுதலில் உள்ள அரசியலுக்கு வந்திருக்காருன்னு தெரிலையே.
தமிழ்நாட்டில் விஜய் வந்து ஆட்சி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
1% கூட வாய்ப்பு இல்லை. 1% கூட வாய்ப்பு இல்லை சார்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
வாய்ப்பு இல்லை சார். அவர் என்ன சார், அவருக்கு என்ன அனுபவம் இருக்குது, என்ன எதை வச்சு வந்திருக்காரு? இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, வந்தோடனே எப்படி சார் ஆட்சி பிடிக்க முடியும்? இவர் யாரோட ஏஜென்ட்? இவர் எங்களை மாதிரி ஆளுங்க புரிஞ்சு போய் இவர் இன்னாரோட ஏஜென்ட்டுன்றது.